இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி பார்க்க போகிறோம். ராகி வேர்க்கடலை புட்டு. நம்ம ராகி புட்டு நிறைய செஞ்சுருப்போம். அதில் வேர்க்கடலை சேர்த்து செய்யும்போது ரொம்பவே உடம்புக்கு நல்லது. இது சின்ன பசங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியானது, எலும்புகளுக்கெல்லாம் ரொம்ப வலு சேர்க்கக்கூடியது. நான் இன்றைக்கி நாட்டு சர்க்கரை சேர்த்து செஞ்சுருக்கேன். எப்படி செய்யலாம் வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். செய்யறதுக்கு நான் இன்றைக்கி கேழ்வரகு மாவு எடுத்திருக்கேன். நான் கொஞ்சம் நிறைய புட்டு சேர்த்தனால இவ்வளோ எடுத்திருக்கேன். நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு அதனால் எல்லா பக்கமும் படுற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கையால் அந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுருங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம மாவை பிசைஞ்சிக்கலாம். நான் நிறையா மாவு இருக்கிறனால அப்படியே கொஞ்சம் ஊற்றி பிசைஞ்சிக்கிறேன். நான் கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து நீ கொஞ்சமாக சும்மா தெளிச்சுட்டு நல்லா எல்லா பக்கமும் மாவை வந்து நல்லா பிசைஞ்சு கையால் அப்படி தேய்ச்சி தேய்ச்சி விடுங்க. இந்த மாதிரி விட்டிங்கனாக்கா நல்லா மாவு வந்து எல்லா பக்கமும் ஒத்தாப்பில் நல்லா நமக்கு மிக்ஸ் ஆகி வந்துடும். இப்போ நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விடுங்க. இப்போ தண்ணி பத்தலைனாக்கா இன்னும் கொஞ்சம் தெளிச்சு தான் அடி வரைக்கும் எல்லா மாவும் இந்த மாதிரி வரணும். ஃபுல்லாக இந்த மாதிரி தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. பிசைஞ்சு விட்டுட்டு நல்லா உதிரு உதிராகவும் இருக்கணும், பார்த்தா ஈரப்பதமும் இருக்கணும். அது கரெக்டான பதம். இந்த மாதிரி ஈரமாக கட்டிக்கிட்டே அங்கங்கெல்லாம் இருக்கக்கூடாது. கையால் தேய்ச்சி விட்டுருங்க. நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ண பிறகு இப்படி பிடிச்சோம்னா புடி கொழுக்கட்டை மாதிரி வரணும். அதை உதிர்த்து விட்டால் உடனே உதிர்ந்துடணும். அதுதான் கரெக்டான பதம். இப்போ பாருங்கள், நான் எல்லா பக்கத்தையும் ஓரளவு பிசைஞ்சிட்டேன். இப்போ பிடிக்கவும் வருது, உதிர்த்தா உடனே உதிர்ந்துரு. இதுதான் கரெக்டான ஸ்டேஜ். இதை மாதிரி இருக்கும்போது சின்ன சின்ன உருண்டை உருண்டையாக இருக்கும். அது வேண்டான்றவங்க இந்த மாதிரி ஜல்லடையில் பெரிய கண் இருக்கும், பெரிய ஓட்டை உள்ள ஜல்லடையை எடுத்து அதில் மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம சலிச்சுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கையால் தேய்ச்சி விடுங்க. அப்படி இல்லைனாக்கா ஒரு ஸ்பூனால் தேய்ச்சி விடுங்க. சலிச்சிட்டு இந்த கட்டிகள் மட்டும் மேலே நிற்கும். அப்போ அதை நம்ம கையால் தேய்ச்சி விட்டாக்கா ஈஸியாக போயிடும். ஒன்று நம்ம ஈஸியாக கையை விட ஸ்பூன் வந்து இன்னும் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். கொஞ்சமாக செய்யும்போது நம்ம கையால் தேய்ச்சிக்கலாம். நிறைய செய்யும்போது ஸ்பூனால் தேய்ச்சிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா அந்த அடி வந்து ஸ்மூத்தாக இருக்கும்போது ரொம்ப ஈஸியாக நம்ம தேய்ச்சி விட்டுடலாம். எல்லாத்தையும் நம்ம இதே மாதிரி தேய்ச்சிட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஸ்பூனால் தேய்க்கும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். புட்டு வந்து ரொம்ப சாஃப்டாக கிடைக்கும். இதை மாதிரி செய்யும்போது நமக்கு எப்போவுமே நம்ம அப்படியே வச்சோம்னாக்கா அந்த உருண்டை உருண்டையாக இருக்கும். ஒரு துணியில் நான் இட்லி பாத்திரத்தில் ஒரு துணியை வச்சுருக்கேன். துணியில் இப்போ நம்ம இந்த மாவை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு மூடிடுங்க. இல்லைனாக்கா அந்த வேர்வை தண்ணி அதில் படும். நல்லா மூடிட்டு இப்போ நம்ம இட்லி குண்டானில் வச்சு நல்லா வாசம் வரும். நமக்கு தெரியும், 5லேருந்து ஒரு 7 நிமிஷம் ஆகும். கொஞ்சோண்டு மாவு அப்படின்னாக்கா உங்களுக்கு ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளேயே வெந்துடும். நம்ம வேகும்போது நல்லா வாசம் வரும். அந்த வாசம் வந்துச்சுனால நம்ம திறந்து பார்த்துடலாம். பார்த்துட்டு கையால் நசுக்கி பார்த்தீங்கன்னாக்கா அப்படி உருண்டு வரும். அதை மாதிரி வந்துச்சுன்னா கரெக்டான பதத்தில் இருக்குன்னு அர்த்தம். இப்போ வேர்க்கடலையே நான் வறுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக மிக்ஸி ஜாரில் சேர்த்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக வேண்டாம். ஒரு 7 நிமிஷம் எனக்கு வாசம் வந்துச்சு, நல்லா வெந்துருச்சுது. இப்போ இதை எடுத்து ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிடலாம். கொட்டும் போது கொஞ்சம் இப்படி தான் இருக்கும். ரொம்ப கை சூடும், பொறுக்க முடியாமல் சூடு தான் இருக்கும். ஆனால் அந்த சூட்டோடு கொட்டிட்டு உடனேவே அதில் தேங்காவும் நான் நாட்டு சர்க்கரையும் சேர்த்துருக்கேன். நீங்கள் சீனி வேணாலும் சேர்க்கலாம். சீனி வந்து அதில் நல்லது இல்லைன்றதுனால நான் இன்றைக்கி வெல்லம், இது வந்து நாட்டு சர்க்கரை கூட கிடையாது, இன்றைக்கி வெல்லம் துருவி சேர்த்துருக்கேன். வெல்லம் சேர்க்கும்போது அது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அயன் கண்டென்ட் அதிகமாக உள்ளது. அதனால் இன்றைக்கி நான் வெல்லம் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ நான் அந்த பொடிச்சு வச்ச வேர்க்கடலை அதையும் அது கூட நம்ம சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். வெல்லம்ன்றனால சீக்கிரமாக மெல்ட் ஆகிடும். நல்லா எல்லா பக்கமும் நல்லா உதிரு உதிராக கொஞ்சம் கரண்டியை வச்சு நல்லா கிளறி விட்டுருங்க. ஏன்னா கை பொறுக்க முடியாத சூடு இருக்கிறதுனால நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாக்கா சூப்பரான புட்டு ரெடி. இதில் கொஞ்சமாக லாஸ்ட்டாக நெய் சேர்த்துடலாம். உங்களுக்கு தேவையான நீங்கள் முந்திரி பருப்பு கூட வறுத்து சேர்த்துக்கலாம். நெய் கொஞ்சம் சேர்க்கும்போது புட்டு இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதை நீங்கள் லைட்டாக மிக்ஸி ஜாரில் போட்டு ஒரு பல்ஸ் பண்ணிவிட்டு உருண்டை பிடிச்சிங்கனாக்கா அழகாக உருண்டை சிம்லி உருண்டை மாதிரி வரும். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி சாப்பிட்றதுக்கும் இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.